Hello, good morning. பாருங்க, மணி அஞ்சு அஞ்சு ஆயிடுச்சு. இன்னைக்கு வாசல் தெளிக்கிற வேலையில் இருக்குது. மழை இல்லை. தொளிச்சிட்டு டீ குடிக்க வந்துட்டேன். வாங்க டீ சாப்பிட்லாம். அஞ்சு ஐம்பதுக்கே காய் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் வேக வச்சு தாளிக்கிறேங்க. முட்டைக்கோசு இப்போ கட் பண்ணிகிட்ருக்கிறேன். முட்டைக்கோசு அரிஞ்சாச்சு. காய் கட் பண்ணி வச்சுட்டு கடுத்தர வேலைக்கு போயிடலான்ட்டு. எடுத்துகிட்டு வச்சு பொட்டுலேன்னு ஏதாச்சும் சொல்லுவாங்க. பெரிய தம்பி எந்திரிச்சிருச்சு. ஒரு வாரம் லீவு, தூங்கியிருக்கலாம். அது கரெக்டாக அஞ்சரைக்கு எந்திரிச்சிடணும். உடனே நான் வீடியோ எடுக்கிற மைண்ட் வந்து வந்துருக்குது. பொட்டு இல்லாமல் வந்திருந்தேன். வந்ததே அம்மா பொட்டே வைக்காமல் இருக்கிறேன் அப்படின்ட்டு வீடியோ ஆன் பண்ணிவிட்டு அதுக்கு போய் பொட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குது. பொட்டு வச்சுக்க அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு. அவரைக்காய் பார்த்தா சொத்தை இருபது ரூபாயில் சொத்தையே இருக்கு. காய் போடையிலேயே அந்த அக்காள் வேண்டாம் வேண்டாம்னு இல்லை, நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னுச்சு. பாருங்க எவ்வளோ காய் வேஸ்ட்டாக. இதுக்கோசரமே கொஞ்சம் கண்ணாடி எடுத்து போட்டேன் பாருங்களேன். முட்டைக்கோஸ் தெரிஞ்சாச்சு. நான் முட்டைக்கோஸ் கீழே போட்டுறாதங்க தம்பி. ரெண்டு பேத்துக்கு இன்னைக்கு பீங்கா. சரி, ஆஃப் பண்ணிட்டேன். மணி ஆறு முப்பது. சாப்பாடு வச்சுருக்கிறேன். முட்டைக்கோஸ் கேரட்டும் மட்டும் வேக வச்சுட்டு இந்த கொதி வரக்குள்ளே மாட்டை பிடிச்சி கட்டிட்டு வந்துடலாம். மாட்டை போட்டு வச்சு குழம்பு விட்டுட்டு போயிட்டேன். போய் மாட்டை வந்து கட்டிட்டு வந்து முட்டைக்கோஸ் ரொம்ப சிம்மில் தான் வச்சுருக்கிறேன் வேகட்டுன்ட்டு. சாப்பாட்டுக்கு குழம்பு போட்டு அரிசி எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
வெயிலுக்குள்ளே எல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க. சுத்தமாக ஒரு மாவே துளி கூட இருக்காது பாருங்க அரிசியை. ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச கோலம் போட்டாச்சு. நீங்களே சிரிப்பீங்க, தாயக்கிற மாதிரி தான் போட்டிருக்கிறேன். மணி ஏழாக போது எதிர்பார்த்துட்ருக்குறாங்க. ரெடியாக கட்டுத்தரையில் பிடிச்சி கட்டிட்டு வந்துடலாம். ஆட்டை கட்டிட்டு வந்து டீ வச்சாச்சு. சாப்பாடுங்க அரைச்சிட்டேன். அப்படியே கொடுத்துட்டு வந்தேன். சட்னி அரைக்கணும், கொத்தமல்லி தழை சட்னி. ஹலோ வாங்க, சாப்பாடு ரெடி. ஒயிட் ரைஸு, கொத்தமல்லி தழை சட்னி, முட்டைக்கோசு கேரட்டும் போட்டது பொரியல் சூப்பராக இருக்குது. அவரைக்காய், பீக்கங்காய் தம்பி ரெண்டு பேர்த்துக்கு பீக்கங்காய், ரசம், தக்காளி ரசம் நல்லா சூடாக இருக்கும். தயிர். வாங்க சாப்பிட்லாம். மணி ஒன்பதே கால். பட்டைக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். தம்பி இடையில விளையாண்டுட்டு இருந்தான், ஒடியாந்து துப்பசி வாங்கியாச்சு. யாத்தா கூட விளையாண்டுட்டு இருந்ததே வந்த பயத்தை பாரு. டோ டயர் கழட்டுறாங்க, நீ போ.
அம்மா இப்படா
அங்கே டயர் கழட்டுறாங்க, நீ கிளம்பு போ.
மம்மி போல
நடக்கவே மாட்டேங்கிறியே.
அப்பாவா அப்பா அப்பா
வேற உங்க அப்பா கூப்பிட்ற
டாடி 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 விடு.
பாருங்க, லாரி வருது அம்மாயி, லாரி வருது.
டாடி டாடி விடு. டாடி டாடி
அப்பாவுக்கு தண்ணி இதாங்க, தண்ணி.
வெளியே விட்டுட்டு வந்துருக்காங்க. இங்க வா, ஊட்டிட்டு வரேங்க. எடுத்துட்டு வந்திருக்கேன். அதில் போய் அப்படியே வந்து.
காற்று மே கீழே, காற்று கீழே, காற்று மேலே, இரு இரு, காற்று மேலே, காற்று கீழே, காற்று கீழே, வேறு காற்று சைடில், இந்த சைடு காற்று, இந்த சைடில், ஆ காற்று லெஃப்டில், ஆ ஆ ஃபஸ்ட்டில் சொல்லு. காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைடில். நல்லா சொல்லுதாங்க, காற்று சைடில். சரி அம்மா சொல்லுவ சொல்லு. வாபி
மேல
கை நல்லா தூக்குதாங்க.
காத்து நல்லா மேல காத்து மேல
காற்று மேலே இப்படி தூக்கி, காற்று மேலே, ஆ காற்று மேலே, காற்று கீழே,
காத்து கீழே
காற்று கீழே. ஆ காற்று சைடில்.
காத்து சைட்ல,
ஆ காற்று காற்று ரைட்டில்.
காத்து ரைட்ல,
இப்படி காற்று ரைட்டில். ஆ அப்புறம் வீட்டு மேலே.
வீட்டு மேல,
மேலே கை இப்படி கை பண்ணு, ரெண்டு கை வீட்டு மேலே.
இங்க பாரு, வீட்டு மேல மேல
ஆ அப்புறம் காத்தடிக்குது.
காத்தடிக்குது.
ஆ
குப்பை மேடுமா.
அழகு குப் குப்பை மேடுமா. ரொம்ப நாத்தம்.
காத்து ரொம்ப நாத்தடிக்குது.
கை இப்படி நாத்தம் அடிக்குது. காற்று ரொம்ப நாத்
சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா.
சைடில் பார்த்தா குப்பை மேடுமா, குப்பை மேடுமா. ஐயோ கடவுளை. வீட்டிலேருந்து பார்த்தேன் கண்ணுக்குட்டி நான் கட்டியிருந்த ஒரு இடம் எங்கே வருது பாரு. இந்த வாரம் பூரா அந்த கண்ணுக்குட்டி அத்துட்டு போகிறதே மூக்குத்துனா பாவமாக இருக்குன்னு பார்த்தா எங்கள் வீட்டில் கூப்பிட்டா சத்தம் போடுவாங்க. அத்துக்கிட்டா நேராக பக்கத்தோட்டத்துக்கு தான். இரு, நீ மூக்கணாங்க ஒரு குத்துலினா உன்னை பிடிக்க முடியாது. இதுக்கு எதில் கட்டினாலும் அத்துக்கிட்டு அத்துக்கிட்டு வந்துடுறேன். ஆ இரு இரு வா. ஹே மணி பதினொன்று. மாடெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு இப்போ தான் தீனே ஓட்டு வரேன். டீயை போட்டே வச்சுட்டாங்க இன்னைக்கு. வச்சுட்டா தம்பி ரெண்டு பேரும் பால் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது என்ன தம்பி பிஸ்கட்டா? நானே டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். வாங்க டீ சாப்பிட்லாம். டீ குடிச்சிட்டு மணி பன்னெண்டாயிருச்சு. தம்பி படுக்கிறதுக்கு போனால் அவங்க அம்மா இன்னையிலேருந்து தாய்ப்பால் மறக்கடிச்சிடலான்னு சொல்லி வேப்பெண்ணெய் தொடவி இருந்தது பாருங்க. எங்கே ஒடியான்ட்டேன் அம்மா நாத்தா அம்மாயி புண்ணு புண்ணுன்ட்டு ஒடியாந்துச்சு பாருங்களேன். இன்னையிலேருந்து மறக்கடிச்சிடலாம் அப்படின்ட்டு. இப்போ நான் இது சீட்டுக்கு வாங்கினது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கா, ஞாயிறு புதன்கிழமை அன்னைக்கு போன வாரம் கெடா பொங்கலப்போ வாங்கினது. வெத்தலை இருந்துச்சு. டெய்லி ஒவ்வொரு வெத்தலை போட்டுட்ருக்குறேன் பாருங்களேன். நின்றுட்டுருக்குறாங்க. மூ உள்ளே போயிட்டு ஒடியன்ட்டான். ஐயோ அம்மாயி புண்ணு அம்மாளுக்குன்ட்டு ஒரே வேகம் வெடி இருந்துச்சு. நீ தொட்டலையாவது வச்சு ஆட்டலான்ட்டு போகிற. அதே பழக்கமாயிரும் பயமாக இருக்குது. தொட்டல் வச்சு அப்படியே பழகிக்குவான்னு. சரி பார்க்கலாம். இன்றைக்கி ஒன்றும் பாவமாக இருக்குது. ஆசையில் படுத்துக்கிறேடி பட்டு பாவம். சரி போய் தொட்டிலாட்டலாங்க. மணி ரெண்டாயிடுச்சு. சின்னதம்பி இங்கே ஹாஸ்டல் படுத்து தூங்கலின்ட்டு பெட்ரூமில் போய் படுத்தும் தூங்கிட்டேன். அப்புறம் மணி ரெண்டாயிடுச்சுன்ட்டு தவிடு காட்டலான்னு போகிற எடுத்து மோட்டரை போட்டுட்டு போகிறேன். எங்கே நம்மளுக்கு மத்தியானம் தூங்கினால தலைவலி பிடிச்சிக்குதுங்க. மோட்டரை போட்டு தவிடு காட்டிட்டு மணி ரெண்டும் பத்தாகி போச்சு. பாட்டுக்கு போட்டு விட்டுலாம். வெயிலே இல்லை, நான் உருக்கத்தை பாருங்க கப்பு சாமி. ஓகே, மணி மூணு பத்து. என்னென்ன பால் பீச்சில் அதுக்குள்ளே மழை வந்துருச்சு. கம்முட்டு சாமி, பப்பி தொடாது. நல்லா இடருது பாருங்க பயங்கரமாக.
வீட்டு போ பாவம்.
அதான் ஆரம்பம். அதான் ரெண்டாவது மாடு பால் கறக்கிறான் பையன். கனமாக வந்துருச்சு. தங்க தொடக்கூடாது. கோயிலுக்கு கிளம்புனான்னு கிளம்புறோம். மழை வேறு பெய்யுது. தங்க கோயிலுக்கு போகலாமா?
போலாம்.
சரி, அத்தை மாமாவை கூப்பிடு, கோயிலுக்கு போகலாம் வாங்க.
வாங்க போய் போலாம்.
வாங்க கோயிலுக்கு போகலாம்.
எந்த கோயிலு?
அத்தைக்கு என்ன வாங்கி தருவ?
வாங்க
ஆ ஆ அத்தை மாமாவுக்கு குதிரை வாங்கி கொடுக்கலாம், வர சொல்லு.
வாங்க
குதிரை குதிரை முட்டை
எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கல.
எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துடலாம்.
ஏதங்க எந்த கோயிலு?
என்ன
சாமி
இங்க வா சொல்லு, என்ன கோயில்? அத்தை சொல்லிடு, என்ன கோயில்?
அம்மா கொடுக்கு போல.
என்ன கோயில்?
அம்மா கொடுக்கு.
குருணா சொல்லி நல்லா சொல்லணும். அம்மா
குருநாத சுவாமி.
ஆமா போல. அம்மா ரமைய போல.
அம்மா சாமியா?
தர அடிச்சிட்டு போல.
கார் எடுத்துட்டு போறீங்களா? மழை வருதே.
போல போல அப்பாச்சி.
மழை ஆப்பை.
ஆப்பாவில் தாங்க இப்போதான் மழை கனமாக வருது. அஞ்சு நாற்பது கோயிலுக்கு கிளம்பிட்டோம். மழை தூரிட்டு இருக்குது, இருந்தாலும் கிளம்பியாச்சு. மட்டும்தான்
எப்படி இருக்கு? போலீஸ்காரன் நிற்கிறாங்கன்னா போய் உட்காந்துக்கோ.
நல்லா கனமழை.
ஒரு சாமி. சரி சரி சரி, உட்கார், கம்முன்னு உட்கார். அவர் தொடக்கூடாது, தொட்டா போலீஸ்கார்.
குதிரை.
இது ஆச்சுறாங்க.
ஆ
நானா?
வழுக்கிச்சுன்னா குச்சி வாங்கிட்டு.
நம்மளாம் போக முடியுமா?
வேண்டாம்.
ஆ ம்
பாவ சேத்துக்குள்ள தண்ணி அடக்கடவுள. ம் காலைல மண் சேர் உள்ள தப் சரி.
மாடு ஒரு அழகாக போயிடும்.
ஆமாம், எவ்வளோ நீட்டாக வச்சுருந்தாங்க. ம் அது கூனி குருவிட்டு நிற்க பாரு, வண்டிக்குள்ளே பாரு.
ம் ஆனால் இந்த வருஷம் மாடு அதிகம்.
மாடு அதிகம்தான்.
அதிகம்.
இந்த பக்கம்லாம் இருக்காது எப்பவுமே. வண்டி வேறு எத்தனை
ம் தண்ணிக்குள்ளே பா, தண்ணி மொத்தத்தில் ஆடு ஒரு தீன் போடுறக்கு இல்லை.
ம்
ம் இந்த வருஷம் வாடகை கூட சம்பாதிக்க மாட்டாங்க பாவம்.
ஏன் பாரு எப்படி ஓடுதுங்க.
தண்ணி பார். குதிரை வண்டி வேணா அழகு. சூப்பர். எல்லாம் சேரு பதிதான்.
நம்ம அப்பு வருவாங்களா?
போயிடுவாங்க.
போகலாம்.
சூப்பர்.
ம்
வரும் குதிரை கீழே இறங்குறக்கே இல்லை வருங்களேன். பார்க்கலான்ட்டு வந்தோம். இங்கே மழை. ம் உள்ளே போக முடியாது. கேஜ்வீல் போட்டு சேறு ஓட்டுற அளவுக்கு இருக்குது. இதுக்கு எப்படி?
இந்த அளவு ஓரம் விட்டுட்டோம்னா அப்படியே இழுத்துட்டு போயிடும்.
ம் ஆமாம், கார் ஓரமாக போச்சுன்னு சொன்ன மாதிரி ஸ்லிப் ஆயிரும் உள்ள.
அது தண்ணி இழுத்துட்டு போயிடும். நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜேசிபி இருக்கு, தட்டி விட்டுருவாங்க.
ம் மாடு வருது.
நம்ம திருப்பிக்கலாமா?
நல்ல ஹைட்டு சூப்பர்.
ம் ஏகுமார்
ம் கோயிலுக்கு வந்து இறங்குறக்கே இல்லை, பூரா சேறு, பயங்கரமான மழை.
ஏன் அது மாடு
குடிச்சிட்டு போயிடலாமே, குடிச்சிட்டு போயிடலாம்.
ஆ
ஏ
வா, ஒரு தீன் போடாத இருக்கிறதுக்கே எல்லாம் கத்துது கண்ணுக்குட்டிகள். வண்டி அழகு.
ரொம்ப கிட்ட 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 கட்டிருப்பாங்க.
என்னம்மா பார்த்தியா? ம்
இதாங்க ரொம்ப கிட்ட இந்த ரெண்டு.
பாத்தியா?
தண்ணி வேறு எப்படி போயிடும்.
ம் குதிரை அதெல்லாம் சூப்பர் சைனிங்காக இருக்கு. நாளைக்கு நம்ம உள்ளே வர முடியாது.
நாங்கள் போன வருஷம் கரெக்டாக இப்படி தான் வந்து மாட்டிக்கிட்டோம் வேகமாக.
அதுதான் அப்படி
ஆமாமா, நான் செத்து கூட இருந்தோம்.
ஆ இந்த வண்டியெல்லாம் நீ எடுக்கவே முடியாது, பேசிட்டு தான்.
ஆ
என்ன வேலையம்மான்னு காட்டுமா
தெரியுமா?
உள்ள டிராஃபிக்
எங்களுக்கெல்லாம் அந்த ஆமா, அந்த டிராகன் இதுல போலான்னு ஆசையா இருந்தேங்க.
இதெல்லாம் செக் பண்ண மாட்டாங்க. ஆ நீ போகலாம்.
பாருங்க, நல்லா கனமழை. அவன் வியாபாரமெல்லாம் என்னதான் ஆவறது. இங்கே பாருங்க. ம் இடத்துக்கு வாடகை கொடுத்து ஒன்னா பேஞ்சளிக்குது, இல்லைன்னா காஞ்சளிக்குது.
கையா போனால் செக் பண்ணு.
எவ்வளவு சூப்பரா இருக்கு தண்ணி வருது.
போன
ம் நல்லா இப்படி கொட்டி தீர்த்துக்குவாரு.
இல்ல, நான் உட்காந்துருக்கேனா
இப்போ நீ நடக்க வச்சு போட்டோ எடுக்கிற சூப்பராக இருக்கும்.
இதான்
இதோட இங்கே வாய்க்கு வரும்.
இந்த ப இதெல்லாம் முழுகிட்டு போகிற அளவுக்கு போகுது பாருங்க.
வாடி தண்ணி எப்படி வருதுன்னு ஏன்
பா
கட்டல அரைக்கட்டல காணோம்.
நல்லா கனமழை.
இந்த வருஷம் நோம்பி நோம்பி தான்.
ம் ம்
ஏன்
இங்கே பாருங்க மாடு.
சாமி
ஆ
நாச்சில் இந்த நாச்சில்
பயங்கரமான மாடு தான் இந்த வருஷம் பயங்கர அதிகம்.
ஆ ரைட்.
அங்கே வந்து சூப்பராக இருக்குதா
சேர்றா தான் முக்கியம்.
மலை மாடு.
சும்மா இருக்குது.
கேட்காத ஓட்ட ஓட
இன்னொரு மாடு, ஆனால் அழகு. அத்தனை மாடு பாருங்க. இந்த பக்கம் பூரா மாடு.
ஆ
வருஷக்குட்டி பூரா மாடா இந்தா விட்றா செல்லக்கு.
ஆமா, அங்க பாருங்க பிபிய. இந்த நம்பர் வாங்கி வச்சுக்கலாம் நம்ம. சேல்ஸ் நம்பரா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா அழகா இருக்கு.
ம் இப்ப இப்ப இப்படியா இருக்காங்க இங்க.
அவர் செருப்பு மட்டும் பாரு.
செப்பல் இல்ல, பாதுகாப்பு.
அது இதே வெறும் வண்டி ஓட்டிட்டு வரையில மாதிரி இப்படி வருவான், இப்படி தான் வருவான்.
நீங்க அங்க இருக்கீங்க.
இறக்கி விட்டுட்டு வரப்பா இப்படி தான் வருவான்.
ஏ வீடியோ ஓடிட்டு இருக்குது.
அப்படி
என் குமர வீடியோ இருக்கு.
எடுக்குது.
எடிட் பண்ணிக்கலாம்.
எதுக்கு பண்ணிக்கலாம்?
தனியா தனியா
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் ஏதாவது சூடா எங்க பஸ் நிக்கவே மாட்டேங்குது.
எங்க நிற்கிறது? இதே அப்பதான் மாலை நின்றுருக்கியா?
மலைப்பகுதியில் அங்க காணாம நான் ஒண்ணு பார்த்தேன்னு சொன்னேனா இல்லையா?
இல்லை சார், கொஞ்ச நேரம் இரு.
பாருங்க தண்ணி கடைக்குள்ள போய் எப்படி வருது.
இருக்கிறது இடமே இருக்காது. அப்படியே கார்லேயே பார்த்துட்டு கார்லேயே போயிடணும். ஆமாம் ஆமாம் தாங்க.
ஆமா, தனியா நல்லா
நல்லா கடைக்குள்ள போறதுக்குள்ள வெட்டி வெட்டி விடுறாங்க. எச்சா மழை. ஆ எதுவுமே ஓப்பனிங் இல்லை. கரண்ட்டு மொத்தத்தில் ஆஃப் பண்ணிடணும்.
ஜேசிபி
தூரி ஓடுறதுக்கும் இல்லை.
இந்த மாதிரி தண்ணி பாருங்க, அப்பளம் வாங்கியாச்சு. சில்லி, காலிஃப்ளவர் சில்லி. என்ன பட்டு சுடலமா?
சுடல சாமி, எடுத்து சாப்பிடு.
சில்லி தரணுமா? அப்பளம் வேண்டாமா? சூப்பராக இருக்கு அப்பளம். நாங்கள் மழை பெஞ்சிட்டு கீழே இறங்கல, இங்கேயே சூடாக வாங்கிட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். வாங்க சில்லி சாப்பிடலாம். எல்லாம் எல்லாம் கொதி கொதிக்கு இருக்கு, சூப்பராக இருக்குது.
இரு சாமி, இரு சாமி, சூடு.
தங்க இரு தொட்டுறாரு.
ஏங்க நீயே ஒன்று பிடிச்சி சாப்பிடு.
தம்பிக்கு தனியாக ஆற வச்சு தான் கொடுக்கணும்.
இந்த சாமி, இந்த சாமி இது
அது
எப்படி இருக்குதாங்க?
மிளகா பஜ்ஜி.
நீ ஒன்று எடுத்து சாமி, அப்படியே கையில் இப்படி பிடிச்சி சாப்பிடு, அப்பதான் உனக்கு பிடிச்சி சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
அடேங்க அப்போ அது என்ன வெயிட்டாக இருக்குது மிளகா பஜ்ஜி இவ்வளோ பெருசு. அப்பா எதுவுமே தொட முடியாதுப்பா, கொதிக்குது.
என்னடி முறைக்கிற, வெளியே தள்ளி விட்டுருவ.
எம்படத்துல எதுக்கு எடுக்கிறீங்க?
அந்த மழையத்துக்குள்ள சூப்பராக இருக்குது.
நீங்கள் வச்சுக்கோங்க, நான் சாப்பிட்றேன்.
தங்கம்மா என்ன
ஏசியில் ஆற வச்சு கொடுக்குறாங்க வேறு தாங்க.
ஏசியில் ஆற வைக்க வேண்டியதில்லை, கொஞ்ச நேரத்தில் அதே ஆறிடு. அப்படி வேறு சூடாக இருக்கிறதுக்கு அப்படியே சாப்பிடுங்க.
ஆ
வருஷப்பட்டி சில்லி தான் வேணுமாமா? குமார் இதை எடுத்துக்கா. இது பானிபூரி
ஏ இன்னொன்று தானே வாங்கிட்டு வந்துரு தம்பி, அது எப்படி இருந்தாலும் சரி.
சூடா சூப்பர். தம்பிக்கு பூரியா?
எங்கே பூரி இல்லை,
அதான் தம்பி கையில் கொண்டாப்பா, இதை கொடு.
அட இல்லைங்க, வீடியோ எடுத்துங்க, அதனால
நாங்கள் பூரி வேறு தான் கொண்டாடு.
பூரியே
சாப்பிட்டு பாருங்க.
சூப்பர்,
இல்லாம.
சாமி உட்காந்துக்கா.
எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க. பானிபூரி சூப்பர், நல்லா சூடாக இருக்குது எல்லாமே. மொத்தத்தில் சூடாக இருக்கிறனாலேயே எல்லாமே டேஸ்ட்டு.
ஆ.
மிளகா பஜ்ஜி சூப்பர், உருளைக்கிழங்கு ரோலு சூப்பர். வேறுங்க கோயிலுக்கு போயிட்டு இப்படி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். தம்பி காலைங்கம்மா கொஞ்சம் புண்ணு இருந்துச்சு பாருங்க. இந்த மறுபடியும் இங்கே ஒரு இடத்துக்கு வந்துருச்சுன்ட்டு நேராக ஹாஸ்பிட்டல். தம்பி பிறந்த ஹாஸ்பிட்டல் தான் இது.
ஹாஸ்பிட்டல்லேருந்து எட்டரைக்கு வீடு வந்துட்டோம். டிஃபன் எதுவும் சாப்பிடல, கோயில் அதை இதையும் சாப்பிட்டதுனால வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் தோசை ஊற்றி தேங்காய் சட்னி செஞ்சுக்கிட்டாங்க. அவங்க அவ்வளோதான். Good night.